வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பயுமே கையில் ஏதாவது வச்சுருக்கோம்ல, அதனால நீங்கள் வந்து சந்தோஷப்படலாம். இன்னைக்கு கண்டிப்பாக நான் சமைக்கலாம் போகிறது கிடையாது. இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, கருவாடு போட போகிறோம். கருவாடு அது என்ன கருவாடுன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கிறீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பராக கருவாடு போட போகிறோம். ஏன்னா கருவாடுலாம் ஆர்டர் எடுத்து நம்ம வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட கருவாடு வாங்கிலாம் நம்ம அனுப்பக்கூடாது. நம்மளே நம்ம கையால் போட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக பேக்கிங் பண்ணி தான் நம்ம கருவாடு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரியே நம்ம உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடியும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நம்பர் தர்றோம், நீங்கள் வேணும்னா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறீங்க. இன்றைக்கி வந்து சூப்பராக நம்ம கருவாடு போட போகிறோம். நான் ஒரு ஆள் என்னால் வந்து கருவாடு வேலைகள் கொஞ்சம் பார்க்க முடியாதுன்னு எங்கள் பெரியப்பா வந்து எனக்கு வந்து சிஷ்யனாக ப்ரமோட் பண்ணியிருக்கோம். எங்கள் பெரியப்பா வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி, அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன்.
சிசியரா இல்லை, ஒரு அவங்க தான் குரு.
அவங்க தான் குரு, நான் தான் சிஷ்யை. இப்போ வந்து எங்கள் பெரியப்பாவும் நானும் சேர்ந்து நம்ம வந்து கருவாடு போட போகிறோம். வாங்க, நாங்கள் எப்படி கருவாடு போடுறோன்னு வீடியோ முழுசாக பாருங்க. அம்மா சொன்ன பார்த்தீங்களா, நம்ம கருவாடு போட போகிறோம்னு. அது என்ன இதுலன்னா பாருங்க, நெத்திலி பார்க்க எப்படி இருக்கு, உண்மையாகவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நெத்திலி எடுத்து பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு அவியல், அவியக்கறி, புளிலா தண்ணி இப்படி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். குழந்தை பெற்றவங்களுக்கு நெத்திலி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும், பால் ஊறும். இதே நெத்திலியை தான் நம்ம வந்து கருவாடு போட போகிறோம்.
சும்மா.
நான் இந்த இது வந்து உப்பு தண்ணியில லைட்டாக ஊற வச்சுருக்கோம்.
ஆமாம், உப்பு வந்து நம்ம கருவாட்டில் உப்பு நிறைய இருக்காது. பார்த்துக்கிறீங்க, கருவாட்டில் உப்பே போடலை, லேசான உப்புல.
அது உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து காய போட்டோம்னா இதுதான் அந்த வெங்காச்ச கருவாடு.
ம்
ரொம்ப உப்பு இருக்காது.
ம் ஏய்,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நெத்திலி கருவாடை காய போடுறதுக்கு ஒரு தாட்டு நல்லா விரித்து போட்டிருக்கோம். இதில் தான் நம்ம இந்த நெத்திலி கருவாடை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா சுள்ளுன்னு இருக்காப்புல காய போட போகிறோம். பருத்தி விட்டுருவோம்மா,
ம்.
கொட்டிடுவோம் பெரியப்பா. அப்படியா?
இது சுவராக இருக்கும்.
இதை அலசிட்டு போடுங்க.
இல்லை இல்லை, அது முதிர்ந்துடும் பெரியப்பா பெருக்கத்தில் ஊற்றிடுவேன்.
ஃப்ரெஷ்ஷாக பாக்கெட் பண்ணி வைக்கல, நாள் கணக்காக வைக்கல, கருவாடு செஞ்சு மாத கணக்காக வச்சு உங்களுக்கு தரல. அப்போமே ஆர்டர் எடுத்து ஆர்டருக்கு மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறோம். இதுதான், இது வந்து யாருமே செய்யாத ஒரு விஷயம். ஏன்னா கருவாடை பொறுத்தளவுக்கு கருவாடு செஞ்சு கருவாடு செஞ்சு நிறைய வச்சுருப்பாங்க, நாள் கணக்காக வச்சுருப்பாங்க. இது எதுவுமே இல்லாமல் ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்காண்டி ரெடி பண்ணி கருவாடு அனுப்புகிறது தான் புதிய முறை. அது வந்து நம்ம உங்கள் மீனவன் மட்டுமே நம்ம மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு புதிய முறை. அந்த முறையை தான் உங்களுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இது வந்து பெரிய சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நான் கருவாடு சாப்பிட்டது இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல பொருள், தரமான பொருள், உடம்புக்கு எந்த கேடும் எந்த கெடுதியும் இல்லாமல் நம்பிக்கையான ஒரு பொருளை இந்த மாதிரி இயற்கை முறையாக நம்பி செய்கிறவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
சரி.
பாருங்க, வேற ஏதாவது ஒரு பொருளை வச்சு பண்ணுனா கூட அது இதாக இருக்குன்னு கையை வச்சே பண்ணுறா. அதுதான் ஸ்பெஷலு. சுமிட்ட கேட்டேன், ஏதாவது ஒரு அட்டை கிட்ட எடுத்துக்க சுமின்னு சொன்னேன். இல்லை மாமா, கையால் தான் கருவாடு பண்ணணும், கொடுக்குறது பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொன்னான். என்ன சுமி, ஏதாவது சொல்லு.
ஆமாம், கையால் தான் இது பண்ணுவோம். கருவாடு தான். அதுக்காக சொல்லுவாங்கல்ல, மீன் வித்த காசு மணக்குமா. மீன் நாறு, ஆனால் மீன் வித்த காசு மணக்குமா. அது மாதிரி தான் நம்மளுக்கு மீன் வாடை அடிக்க தான் செய்யும். கருவாடுலாம் போட்டால் மேலே வாடை வரத்தான் செய்யும். அதுக்காகலாம் அதை இது பண்ணிட முடியாது.
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இவ்வளோ தரமாகவும் ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி எங்கேயுமே கொடுத்த சரித்திரமே கிடையாது. எல்லா சரித்திரத்தையும் மாத்துறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ம். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி மீனை வந்து உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு சூப்பராக தாட்டில் வந்து நல்லா விரித்து காய போட்டாச்சு. அடிக்கிற வெயிலில் அப்படியே போட்டோம்னா நல்லா கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். ஒரு 3 மணி 4 மணியை போல் அந்த எண்ணெய் சாயும் போது கருவாட்டை எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்து நாளைக்கு ஒரு தடவை காய வச்சுட்டு எடுத்துருவோம். அதுக்கு மேலே காய வைக்க மாட்டோம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஒரு 3 நாள் 4 நாள் காய வச்சோம்னு வைங்களேன், இந்த கருவாட்டில் ஒன்றுமே கிடைக்காது. சும்மாவே நெத்திலி கருவாடு 5 கிலோ போட்டால் தான் அதில் 1 கிலோ 1.5 கிலோவே நம்மளால் தேர்த்தி எடுக்க முடியும். இதை நம்ம ரொம்ப காய வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காது. இவ்வளோ தான் நம்மளுக்கு கருவாடு கிடச்சிருக்கு. இந்த மீனை வந்து கருவாடாக நம்ம எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கருவாடு நெத்திலி கருவாடு வேணும்னா நம்மளுக்கு ஆர்டர் பண்ணி கேளுங்க. உங்களுக்கும் இந்த ஆர்டர் வந்து நிறையா வந்துட்டுனா அனுப்பிட்டு மிச்சமாக ஆர்டர் போட்டிருக்கேன் எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மீன் எடுத்து சூப்பராக கருவாடு நம்ம கையாலேயே போட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நம்ம அனுப்பிடுவோம். நம்பி வாங்குங்க. எங்கள் பொருளுக்கு நாங்கள் தான் கேரண்டி. கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே நாங்களும் சாப்பிட தான் செய்கிறோம். மசாலையிலேருந்து கருவாட்டிலேருந்து எல்லாமே எதுவுமே நம்ம கஸ்டமருக்காக சரி அவங்களுக்காக தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம வேணா வீட்டில் நம்ம வேறு மாதிரி செஞ்சு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு காலமும் இருக்காது. நாங்கள் அரைக்கிற மசாலா பொடியை நாங்கள் வீட்டில் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் எங்களுக்கே அனுப்புவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா என்ன நெத்திலி கருவாடு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு. அப்படின்னா கிடையாது.
பார்த்தீங்கன்னா
நெத்திலி கருவாடு, வஞ்சரம் கருவாடு, சீலா கருவாடு, பற்ற பாறை கருவாடு இதெல்லாம் நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் அது போக உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி கண்டிப்பாக நாங்கள் நம்பர் வந்து போடுறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறீங்க. கருவாடு வேணாலும் வாங்கிக்கிறீங்க. மசாலா பொடி எத்தனை கிலோனாலும் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். 2-3 நாளாவே மசாலா ஆர்டர் வந்துடும் உங்களுக்கு. கருவாடுனா நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். பற்ற கருவாடுனா ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் கூட ஆகும். ஏன்னா மண்ணில் வச்சு நம்ம வீடியோ என்றைக்கு போடுறாலும் கண்டிப்பாக அன்னைக்கு தான் மண்ணுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க அந்த பற்ற கருவாடை. வீடியோ போட்டு 10 நாள் கழித்து தான் அந்த கருவாடை எடுப்பாங்க. எடுத்து மறுநாள் வெட்டி ஆர்டர் பண்ணி அனுப்புறதுக்கு அங்கிட்டிருந்து ஒரு 2-3 நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆகும் பற்ற கருவாடு வேணும்னா. இந்த மாதிரி உங்களுக்கு நெத்திலி கருவாடு வேணும்னா இது எடுத்து ஒரு நல்லா காய வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆகும். மசாலா நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 நாள்லேயே உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வர்ற மாதிரி நாங்கள் அனுப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.